அனைவருக்கும் வணக்கம். செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவது எப்படி? நம் நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்த தெரியாவிட்டால் நம்முடைய நேரத்தை இன்னொருவர் பணமாக மாற்றுவார். என்னப்பா, நம்ம நேரத்தை நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா இன்னொருத்தர் எப்படி அதை பயன்படுத்த முடியும்? அப்படித்தானே பார்க்குறீங்க. அதுதான் ஒரு வலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டிலலாம் எலித்தொல்லை நிறையா இருக்கும். நம்ம என்ன செய்வோம்? ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் பீஸ் உள்ள வைப்போம். அந்த மாதிரி தான் நமக்கே தெரியாமல் நம்மளை அடிமையாக்கி மற்றவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி பல்வேறு வலைதளங்கள் இருக்கு இல்லையா? அதில் நம்ம என்ன செய்கிறோம்? வீடியோக்கள் பார்க்குறோம், நம்மளோட நேரத்தை அதில் செலவிடுறோம். ஆனால் நமக்கு அது பொருளாதாரத்தை தரப்போகிறது இல்லை. ஆனால் அதை போட்டவனுக்கும் அதை உருவாக்கணும் இல்லையா, அந்த கம்பெனிக்காரனுக்கும் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் வருது. அப்போ பாருங்க, நம்மளோட நேரத்தை அவங்க பணமாக மாற்றுறாங்க. அந்த பணமாக மாற்றுறதுக்கு அவங்க செய்யக்கூடியது தான் தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்களை பார்க்க வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கான பணம் கிடைக்கும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம பார்க்க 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 அதில் அடிமையாயிரும், நம்ம மனநோயாளியாக மாறிடும். அதிலிருந்து எப்படி விடுபடுறது? யூடியூப் தெரியாத நபர்களே இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த யூடியூப் அப்படிங்கிறது பழக்கப்பட்டது. நமக்கே தெரியாமல் நம்ம எப்படி அடிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, சாப்பாடு கொடு, சப்பாத்தி கொடு, பூரி கொடு, பொங்கல் கொடுன்னு கேட்டு விரும்பி சாப்பிட்றீங்க. இது ஒரு சம்பவம். இன்னொரு கடைக்கு போகிறீங்க, அங்கே போய் உட்காந்தீங்க, உங்களை எதுவுமே கேட்கல, பூரி கொடுக்குறாங்க, பொங்கல் கொடுக்குறாங்க, சப்பாத்தி கொடுக்குறாங்க. நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ பொருள் கொடுக்கப்படுது, நீங்கள் சாப்பிட்றக்கா உட்காந்துருக்கீங்க. எதை விரும்புவீங்க? அவங்க நமக்கு விருப்பமான உணவு மட்டும் கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். ரெண்டாவது ஒரு கடையில் உட்காந்தோம் இல்லையா, நம்மளோட விருப்பத்தை அவங்க கேட்கவே இல்லை, அவங்க கொடுக்குறத நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். நீங்கள் எதை விரும்புவீங்க? நிச்சயமாக முதல் கடையை தான் விரும்புவீங்க. ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் சாப்பிட முடியும். ரெண்டாவது கடையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதுவுமே கேட்க போகிறதில்ல, அவங்க கொடுக்குறத நீங்கள் சாப்பிடணும். அப்படிங்கிறப்போ அது அடிமைத்தனம். நாங்கள் கொடுக்குற இதை தான் நீ சாப்பிட்டாகணும் அப்படின்னா அடிமைத்தனத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் அது சாப்பிடுவாங்க இல்லையா? சுய சிந்தனையோடு சாப்பிட்றது சிறப்பாக, அடிமைத்தனத்தோடு சாப்பிட்றது சிறப்பா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சுய சிந்தனையோட பிடிச்சது சாப்பிட்றது தானே சிறப்புன்னு சொல்லுவோம். யூடியூப் அப்படிங்கிறது ரெண்டு கேட்டகிரி அதில் வச்சுருக்கு. பெரிய வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சும் பார்க்கலாம், தேடியும் பார்க்கலாம். ஆனால் ஷார்ட் வீடியோ அப்படிங்கிறது நீங்கள் விரும்பின வீடியோவை நீங்கள் பார்க்க முடியாது, அது கொடுக்குற வீடியோ பார்க்கணும். அடுத்த வீடியோ என்ன வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. இதுதான் நம்மளை அடிமையாக்குது. இதுலேருந்து எப்படி விடுபடுறது? இது பார்க்கறனால எந்த மாதிரி உடல் பாதிப்புகளை ஏற்படுத்துது, மன ரீதியாக எந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்துது? நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஹார்மோன் அப்படின்னா மகிழ்ச்சி ஹார்மோன், மன அழுத்த ஹார்மோன், சமநிலை ஹார்மோன் அப்படின்னு 3 ஹார்மோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் பிடிச்சதை எப்பெல்லாம் செய்கிறீங்களோ, பிடிச்ச வீடியோவை எப்பெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கும். எப்போ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்கிறீங்களோ, பிடிக்காத வீடியோக்களை பார்க்குறீங்களோ அப்போது மன அழுத்த ஹார்மோன் சுரக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப சோர்வாக இருந்தாலும் சரி, அதை சமநிலைப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக சமநிலை ஹார்மோன் சுரக்கும். ஆனால் எது ஒன்று ரொம்ப அதிகமாக போயிட்டாலும் அந்த நேரத்தில் அந்த சமநிலை ஹார்மோன் சுரக்காது. மகிழ்ச்சி ஹார்மோன் எப்பெல்லாம் சுரக்கும்? நல்லது கெட்டது அதெல்லாம் அதுக்கு தெரியவே தெரியாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, பிடிச்சிருந்தா சுரக்கும், அவ்வளோதான். ஒருத்தரை அடிக்கிறதா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுனா மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கும். ஒருத்தர்கிட்ட அன்பு செலுத்துறது தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த செயல் செய்யும்போது மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்குது. இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு கூடுதலான ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒருத்தர் அடிக்கணும், ஆனால் உங்களால் அடிக்க முடியல, அதனால் மன அழுத்த ஹார்மோன் சுரக்குது. அதே நபரை வேற ஒருத்தர் வந்து அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடிக்கவே இல்லை, ஆனால் வேடிக்கை பார்க்குறீங்க, ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுனா உங்களுக்கு மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கும். உங்களோட செயல் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது முக்கியமே இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, பிடிச்சிருந்தா மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கும், பிடிக்கலையா மன அழுத்த ஹார்மோன் சுரக்கும். ஆனால் எந்த ஒரு செயலுமே செய்யாமல் நம்ம உடம்ப, மூளையை, மனசை ஏமாற்றி சுரக்க வைக்கிறதான் வீடியோக்கள், குறிப்பாக ஷார்ட் வீடியோ. இப்போ செயல் செஞ்சு ஒரு மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கிறதுக்கும் செயல் செய்யாமல் மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கிறதுக்கும் ஒரு வேறுபாடு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு நண்பரை சந்திக்கிறீங்க, ஒரு மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்குது, ஆனால் இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது செய்யும். ஆனால் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அந்த ஹார்மோன் சுரக்குது அப்படின்னா அது கெட்டதை செய்யும், விரைவாக வந்து விரைவாக போயிடும். இப்போ அது எப்படி கெட்டதாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு நிறுத்திட்டீங்க, அப்போது சுரந்தது இல்லையா, அந்த ஹார்மோன் வந்து உங்களுக்கு கெடுதல் செய்யாது. ஆனால் ஒரு ஷார்ட் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு வீடியோ பிடிச்சிருக்கு, அதை தள்ளி விட்டுட்டு அடுத்த வீடியோ பார்க்குறீங்க, அதுவும் பிடிச்சிருக்கு, அடுத்த வீடியோ பிடிக்கல, அதை தள்ளி விட்டுட்டு அடுத்த வீடியோ பார்க்குறீங்க. பாருங்கள், மகிழ்ச்சி துக்கம் உடனுக்குடனே மாற்றம் ஏற்படுது. இந்த மாற்றம் நல்லதா கெட்டதானா கெட்டது. அதுதான் நமக்கான மன அழுத்தத்தை கொடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது, துன்பத்தை கொடுக்குது. மிகையினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அது இதுக்கும் பொருந்தும். மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது? ஞாபக சக்தி அதிகரிக்கும், எந்த ஒரு விஷயத்துலையும் நீண்ட நேரம் கவனத்தை செலுத்தி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும், புதுசு புதுசாக யோசித்து ஒரு செயல் செய்கிறதுக்கான படைப்பாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும், ஒரு இலக்கை வச்சு அந்த இலக்கை அடையிறதுக்கான ஒரு செயல்பாட்டை தூண்டும், ஒரு விஷயத்தை சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செய்கிறதுக்கு உதவி செய்யும், மன நிம்மதி கிடைக்கும், உடலுக்கு புத்துணர்ச்சி செய்யக்கூடிய செயல்களை செய்யறதுக்கு ஆர்வம் வரும். உதாரணமாக தியானம், யோகா, மூச்சு பயிற்சி, ஏதாவது எழுதுறது, வரைகிறது, நம்பிக்கை, நட்பு, காதல், அன்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த மகிழ்ச்சி ஹார்மோன் முக்கியம். இந்த மகிழ்ச்சி ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போது இந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்துதுன்னா, ஒரு விஷயத்தில் நம்ம ஈஸியாக அடிமைத்தனம் ஆயிடுவோம். ஒரு வீடியோ பார்க்குறோம், நிறைய டோபமின் சுரக்குது அப்படிங்கிற போது அதை திரும்ப திரும்ப வேணும் வேணும் வேணும்னு அந்த வேலையை திரும்ப திரும்ப செஞ்சு செஞ்சு அதில் அடிமைத்தனம் ஆயிடுவோம். திடீர்னு மகிழ்ச்சி இருக்கும், திடீர்னு சோர்வு வந்துடும், திடீர்னு தூக்கம் வந்துடும், திடீர்னு வருத்தம் வரும், திடீர்னு கோபம் வரும்.
இது அளவுக்கு அதிகமாக போகும்போது நடக்கும். எதாக இருந்தாலும் உடனே செஞ்சாகணும், உடனடியாக எது திருப்தி தருமோ அதை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். எதுலேயுமே கவனம் செலுத்த முடியாது. மனம் சார்ந்து பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். அதனால் உடல் சார்ந்தும் பாதிப்பு ஏற்படும். ஷார்ட் வீடியோ நம்மளை எப்படி அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போகுது? இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே. இன்னொரு சம்பவம், ஒருத்தர் கொண்டு வந்து நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாப்பா, ஒரு 500 ரூபா வச்சுக்கன்னு கொடுக்குறோம். எதை தேர்வு செய்வோம்? நிச்சயமாக வேலை செய்யாமல் கிடைக்கக்கூடிய அந்த 500 ரூபாய் தான் தேர்வு செய்வோம். நீங்கள் ஒரு செயல் செஞ்சு அதன் மூலம் கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சி ஹார்மோன் எந்த ஒரு செயலும் செய்யாமல் வீடியோக்களை நம்பி போகிறது தான் மிகப்பெரிய அடிமைத்தனத்தில் கொண்டு போய் விட்டுருது. இப்போ நீங்கள் இயல்பாக இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வேளை உங்களுக்கு மகிழ்ச்சி வரலாம், கோபம் வரலாம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், ஒரு பயம் வரலாம். ஆனால் இது எல்லாமே அடுத்தடுத்த வினாடிகளே வருமானா வராது. சில நிமிடங்களே வருமானா வராது. சில மணி நேரங்களில் வருமானா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் சில நிமிடங்களில் மாறாது. ஆனால் நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்க்கும்போது பாருங்கள், ஒரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி தருது. இன்னொரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு சோகத்தை தருது. இன்னொரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு கோபத்தை உருவாக்குது. இன்னொரு வீடியோ பார்க்குறீங்க, பயத்தை உருவாக்குது. இன்னொரு வீடியோ பார்க்குறீங்க, ஆச்சரியத்தை உருவாக்குது. இன்னொரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு அன்பை உருவாக்குது. இப்படி பல்வேறு உணர்வுகளோட அது விளையாடுது. அடுத்த என்ன வீடியோ வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் அங்கே எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குது. எப்போவுமே நம்மளை ஈஸியாக ஏமாத்துறதுக்கான ஒரு வழி என்ன அப்படின்னா உணர்வோடு விளையாடுறது. எந்த ஒரு விஷயமும் நம்ம உணர்வோடு கலந்து ஒன்று சொல்லும்போது அதால் நம்ம ஈஸியாக ஈர்க்கப்படுவோம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஜெயலலிதா அப்படின்னு சொல்கிறத விட அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் டிவி இருக்கும், கலைஞர் டிவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காரணம் என்னென்னா நம்ம உணர்வோடு கலந்து அதை விட்டுட்டாங்க. நீங்கள் எந்த ஒரு விளம்பரமாக இருந்தாலும் சரி, அது ஏதோ ஒரு வகையில் உங்களோட உணர்வுகளோட அதை ஈஸியாக ஈர்க்கிற மாதிரி அவங்க செஞ்சுருப்பாங்க. அதனால தான் அதை நம்மக்கிட்ட இருந்து பிரிக்க முடியல. கோல்கேட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பலம் அப்படிங்கிற உணர்வோட சேர்த்திருப்பாங்க. வீடு, கார் அப்படின்னா பெருமிதம் அப்படிங்கிற ஒரு உணர்வோட சேர்த்திருப்பாங்க. மகிழ்ச்சி, கோபம், பயம், துன்பம் எல்லாமே ஒரு உணர்வு. இதோட அந்த வீடியோ கலந்துக்கிறதுனால தான் நம்மளால் அதுலேருந்து விடுபட முடியல. அதோட எப்பெல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை அதில் பார்க்குறோமோ மகிழ்ச்சி ஹார்மோன் சுரந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை தொடர்ந்து நம்ம இப்படி தள்ளி விட்டு விட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை. இப்படி தொடர்ந்து நீங்கள் மூளைக்கு ஓய்வு இல்லாமல் அதை பார்க்கும்போது அதில் நம்ம அடிமைத்தனம் ஆயிரும். ஒரு அளவுக்கு மீறி எல்லை மீறி போகும்போது நீங்கள் பார்க்க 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 உங்களை அறியாமையே மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுவீங்க. தலையில் ஏதோ ஒரு தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மூளைக்கு தான் ஓய்வே கொடுக்கலையே. யாராவது உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம் கேட்டால் கூட அவங்களுக்கு பொறுமையாக பதில் சொல்ல மாட்டீங்க, கோவத்தில் அவங்களை திட்டிடுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே நடந்தாகணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துடுவீங்க. ஏன்னா இதில் உடனுக்குடனே அந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால உங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது இருக்காது. அதனால் என்ன ஆகுனா, பொறுமை இல்லாமல் எனக்கு இப்போவே வேணும், இது இப்போவே செஞ்சாகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுவோம். நம்ம உணர்வுகளோட விளையாடக்கூடிய இந்த வீடியோக்களை நம்ம முடிஞ்ச வரைக்கும் தள்ளி வைக்கணும். ஏன் அப்படி செஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை உருவாக்குறவங்களோட நோக்கம் என்ன, அதன் மூலம் அவங்க பணம் ஈட்டுவது. நீங்கள் அதை விட்டு விலகிட்டீங்கன்னா, நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எப்படி பணம் கிடைக்கும்? இப்போ யூடியூப்பில் நம்ம ஒரு வீடியோ போடுறோம், இதை நீங்கள் பார்த்தா தானே காசு எனக்கு வரும், பார்க்கலன்னு எனக்கு வருமானம் வராது. அப்போது உங்களை எப்படியெல்லாம் பார்க்க வைக்கிறதுன்னு முயற்சி செய்வேன். நான் சின்னதாக யோசிக்கிறேன், அவன் பெருசாக யோசிக்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த சோசியல் மீடியாவை உருவாக்குனவங்க என்ன நோக்கத்தில் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா, உங்களை அடிமையாக்குறதா அவங்களோட முதன்மையான நோக்கம். என்னை அடிமையாக்குறதுனால அவனுக்கு என்னப்பா நன்மை, எதுக்குப்பா என்னை அடிமையாக்கணும் அப்படி தானே யோசிக்கிறீங்க. ஒரு பெரிய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் அதை ஓரம் வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்க்க போயிடுவீங்க. ஆனால் அந்த ஷார்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்துட்டே இருப்பீங்க. இன்னொரு 4 வீடியோ பார்க்கலாம், அப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். 4 வீடியோ போயிடும். இனி ஒரு 5 வீடியோ பார்க்கலாம், அப்புறம் நிறுத்திடலாம். இனி ஒரு 5 வீடியோ பார்க்கலாம், போயிட்டே இருக்கும். அப்படி கண்ணை மூடி திறந்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் காணாமல் போயிடும். இந்த 2 மணி நேரங்கிறது உங்களுக்கான நேர இழப்பு. ஆனால் அதை உருவாக்குனாங்க இல்லையா, அவங்களுக்கு பணம். இப்போ ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அதில் விளம்பரம் வருது இல்லையா, அதனால் யார் பயனடைவா? அந்த வீடியோ போடுறவங்க, அந்த அப்ளிகேஷனை உருவாக்குனவங்க, 2 பேருமே பயனடைகிறாங்களே இல்லையா. ஆனால் உங்களோட நேரம் அப்படிங்கிறது விரயமாகுது. அதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன், உங்களுடைய நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் உங்களுடைய நேரத்தை இன்னொருவர் பணமாக மாற்றுவான்னு சொன்னது காரணம் இதுதான். இப்போ இதில் என்ன சிக்கலாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அதனால் நிறைய அந்த மகிழ்ச்சி ஹார்மோன் சுரந்துருச்சு அப்படின்னா உண்மையாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு நாட்டம் இருக்காது. ஏன்னா அதை விட இதில் ஜாஸ்தியாக கிடைக்குது இல்லையா. இப்போ 100 ரூபா கிடைக்கிற பக்கம் நீங்கள் வேலைக்கு போவீங்களா, 200 ரூபா கொடுக்குற பக்கம் வேலைக்கு போவீங்களா அப்படின்னா நிச்சயமாக 100 தேர்வு செய்ய மாட்டோம், 200 தான் தேர்வு செய்வோம் இல்லையா. அந்த மாதிரி நீங்கள் ரியல் லைஃப்பில் செய்யக்கூடிய ஒரு செயல்னால் கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி ஹார்மோனை விட இந்த வீடியோ பார்க்கறதுனால கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி ஹார்மோன் அதிகம் அப்படிங்கிறதுனால அதைத்தான் நம்மளோட மனம் விரும்பும். அதனால் இதை நிச்சயமாக இதுலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா இதை முறைப்படுத்திட்டு அதை நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் இதுலேருந்து நீங்கள் விடுபட முடியும். தொடர்ந்து இந்த வீடியோக்கள் பார்க்கறதுனால எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு செயல் செஞ்சு கிடைக்க வேண்டிய அந்த ஹார்மோன் செயலே செய்யாமல் கிடைக்கிறதுனால இதுலேயே நம்ம வந்து அதிக கவனம் செலுத்துறதுனால முதல்ல நம்மளோட நேரம் விரயமாகும். ரெண்டாவது, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி சரியான நேரத்துக்கு செஞ்சு முடிக்க மாட்டோம். இப்போ 10 மணிக்கு நீங்கள் எங்கேயா போக வேண்டியிருக்கும். ஆனால் அந்த வீடியோ பார்த்து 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 சரியாக அந்த 10 மணிக்கு நம்ம போக முடியாமல் கால தாமதமாகி அந்த வேலையை செய்வோம். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, டக்குன்னு இது வந்து அந்த மகிழ்ச்சி ஹார்மோன் தேவை அப்படின்னு சொல்லி அது மேலே இருக்கிற எதிர்பார்ப்பு அந்த வேலையை செய்ய விடாமல் அடுத்த அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு நம்மளை வந்து தள்ளி விட்டு அதை பார்க்க வைக்கும். அதனால் தினசரி வேலை அப்படிங்கிறது பாதிக்கப்படும். மற்றவங்ககிட்ட பேசுகிறதே குறைஞ்சி போயிடும். ஏன்னா வீடியோ பார்க்கும்போது அது பேசுகிறத நம்ம கேட்குறோம், நம்ம பேசுகிறதே இல்லையே. அதனால் மற்றவங்ககிட்ட பேசுகிறது நமக்கு பிடிக்காது, நம்மளை நாமளே தனிமைப்படுத்திக்குவோம். தொடர்ந்து செல்ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறதுனால தூக்கமின்மை அப்படிங்கிறது வரும். ஆழ்நிலை தூக்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 மணி நேரம் தூங்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் 7 மணி நேரமே தூங்கினாலும் ஒரு முழுமையான தூக்கம் கிடைக்காது. அரகர தூக்கம் தான் கிடைக்கும். கனவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது சிந்திச்சுட்டே இருப்பீங்க. ஒரு 2 மணிக்கு மேலே எந்திரிச்சிங்கன்னா தூக்கம் வராது. நீங்கள் உடம்புக்கு வேலை கொடுத்துருந்தா தானே உங்களுக்கு ஓய்வு தேவை. ஆனால் உங்கள் மனசுக்கு தானே அதிகமாக வேலை கொடுத்துருக்கீங்க. அப்போ அந்த மனசை சமநிலை பண்ணுறதுக்காக தூங்கிக்கிட்டே இருப்போம், அப்படியே கனவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கனவு ஏன் வருதுன்னா மனசை சமநிலைப்படுத்துறதுக்காக வருது. செல்ஃபோனுக்கு ஓய்வு அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுக்கணும். அப்போ தான் நல்ல தூக்கம் கிடைக்கும். உங்களுக்கு யாருமே ஃபோன் பண்ணியிருக்க மாட்டாங்க, யாருமே மெசேஜ் அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு மெசேஜ் வந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கும், கால் வந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். போய் செல்ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க, ஒன்றுமே இருக்காது. ஏன்னா எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது முழு கவனமும் அந்த செல்ஃபோன் மேலே போயிடும். இப்படி இருந்தால் நீங்கள் எப்படி மற்ற வேலையில் நீங்கள் வந்து கவனம் செலுத்த முடியும்? எந்த ஒரு செயலுமே பொறுமையாக செய்ய முடியாது. பொறுமைங்கிறது நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும். பெரிய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பொறுமை வேணும். ஆனால் சின்ன வீடியோக்கள் அப்படி இல்லை. அது ஒரு நிமிஷம் தான் வீடியோ, ஆனால் 10 செகண்டில் தள்ளி விட்றோம் இல்லையா, ஒன்று வேணும் வேண்டாம் அப்படிங்கிற டிசைட் பண்ணுறோம் இல்லையா, இந்த வேகம் நமக்கு ஆபத்தை தரும். அதனால் எதுலேயுமே பொறுமை இல்லாமல் போயிடுவோம். இதுதான் வந்து ஒரு சின்ன விஷயத்தை கூட, ஒரு சின்ன தோல்வியை கூட தாங்க முடியாத ஒரு தன்மையை கொடுக்கறது இந்த அவசரம்தான். இப்போ நீங்கள் ஒருத்தர் மேலே அன்பு செலுத்துறீங்க, உண்மையான அன்பு, அவங்கள ரொம்ப நேசிக்கிறீங்க, அவங்ககிட்ட அன்பு செலுத்துறீங்க, அன்பாக இருக்கிறீங்க. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம், அவங்கள ஏமாற்றணும் அப்படிங்கிறக்காக அன்பு செலுத்துகிற மாதிரி நடிக்கிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் அந்த அன்பை விட இது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஆனால் இது நன்மை தரக்கூடியது, இது கெடுதல் தரக்கூடியது இல்லையா? நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சு வரக்கூடிய மகிழ்ச்சி ஹார்மோன் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் எதுவுமே செய்யாமல் சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து உங்களுக்கு கெடுதலை தான் செய்யும். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கான தீர்வு என்ன? தினசரி ஒரு 2 மணி நேரம் முதல்ல செல்ஃபோனுக்கு ஓய்வு கொடுங்க. உங்கள் பக்கத்துலேயே செல்ஃபோனை கொண்டு வராங்க, ஓரமாக வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் முதல்ல பழக்கப்படுத்துங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் செல்ஃபோன் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிங்கிறனால அதை முறைப்படுத்திக்கிறதா நல்லது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி செல்ஃபோனை ஓரமாக வச்சுருங்க. உங்களோட மனம் புத்தி சமநிலை அடையிறதுக்கு அதை உதவி செய்யும். ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். நீங்கள் செல்ஃபோன் பார்த்துட்டு அப்படியே போய் தூங்குனீங்க அப்படின்னா அந்த தூக்கம் முழுமை பெறாத தூக்கமாக இருக்கும், கனவு நிறைந்த தூக்கமாக இருக்கும். இந்த செல்ஃபோனில் நேரத்தை நீங்கள் அதிகமாக விரயம் செய்கிறத விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை படிங்க, யோகா ஆசனங்கள் செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க, தியானம் செய்யுங்க. ஏதாவது ஒரு செயல் செஞ்சு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. ஷார்ட் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஒரு 10 நிமிடத்துலேருந்து 20 நிமிடத்துக்கு மேலே அதை பார்க்காதீங்க. பெரிய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சின்ன வீடியோக்கள் வேகமாக கிரகிக்க முடியும், அதே நேரத்தில் அதே வேகத்தில் அது மறந்து போயிடும். பெரிய வீடியோ பார்க்கும்போது அது தெளிவாக உங்களுக்கு புரியும், அது நீண்ட நாள் உங்கள் மனசில் இருக்கும். ஏதாவது ஒரு இலக்கு வச்சுக்குங்க. இந்த நேரத்துக்கு இந்த வேலையை நான் செஞ்சு முடிக்கணும், இந்த நேரத்தில் தான் நான் செல்ஃபோன் பார்ப்பேன் அப்படிங்கிற முடிவு எடுத்து செயல்படுத்துங்க. குறிப்பாக தியானங்கள் செய்யுங்க. அதன் மூலம் நிறையா நல்ல ஹார்மோன் சுரக்கும். முழு கவனத்தையும் ஒரு விஷயத்தில் செலுத்துறதுக்கு அது உதவி செய்யும். தியானம் செய்யும்போது பாருங்கள், விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். புருவ மத்தியை பாருங்க, தலை உச்சியில் கவனிங்க, ஏதோ ஒரு சக்கரத்தில் கவனிக்க சொல்கிறாங்க இல்லையா, நம்ம ஒரே இடத்த நீண்ட நேரம் கவனிக்கும் போது அது நமக்கு நிறைய நன்மைகளை தரது இல்லாமல் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் முழு கவனத்தோடு நீண்ட நாட்கள் செயல்படுத்துறதுக்கு அது உதவி செய்யும். இதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறவங்க தியானத்துக்கும் மூச்சு பயிற்சிக்கும் யோகா ஆசனங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. மற்ற விஷயங்களையும் கவனம் செலுத்துங்க. நிச்சயம் அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களோட கருத்தை இதில் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெற உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.